அத்தருடைய பரிசுத்த நாமும் மகிமைப்படுவதாக இன்றைய தினத்துல காலை வேலையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரோமர் ஐந்து ஒன்று இவ்விதமாக நாம் விசுவாசித்தினாலே நீதிமான் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் ஹலே லுயா நம்ம ஒவ்வொருவரும் எதனால நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கோம் என்று பார்க்கும்பொழுது விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோமா எப்படி விசுவாசத்தினால நீதிமான்கள் ஆக்கப்படுவது நாம் எல்லாம் பாவிகளாக இருந்திருக்கிறோம் ஆனால் நம்ம எல்லாருடைய பாவங்களையும் கத்தராக இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினால கழுவி விட்டார் என்பதை நம்ம விசுவாசிக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கோம் விசுவாசத்தினால பாவங்கள் மன்னிக்கப்பட்டது போல விசுவாசத்தினாலேயே நம்ம நாம எல்லாருமே என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம் அந்த விசுவாசத்தை கொண்டுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம் தொடர்ந்து அந்த விசுவாச ஜீவியத்தில் நிலைத்து நிற்கும் பொழுது தேவனிடத்துல சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் நம்ம என்ன என்ன கடமைப்பட்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம் அப்போ சமாதானம் தேவனுடைய சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வர வேண்டும் என்றால் விசுவாசத்தில் நிலைத்து நிற்பது மாத்திரமல்ல விசுவாசத்துல தொடர்ந்து ஜீவித்து நம்ம என்ன பண்ண முடியும் தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம் ஆகையால் உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கையாய் விசுவாசத்துல ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கையாய் தேவனுடைய வா தேவன் கொடுத்த வார்த்தையில நிலைத்து நிற்கிற வாழ்க்கையாய் எல்லாவற்றிலும் தேவனை பிடித்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும் பொழுது ஆண்டவர் அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு அருளி எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து நன்மைக்கு பாத்திரவானாய் எல்லா வித பொல்லாங்குகளையும் உங்களை விட்டு விலக்கி நீதிமானா உங்களை மாற்றுகிற இருக்கிறார் கண்களை மூடி நாம ஜெபிக்கலாம் இசப்பா மூடைய அன்புல அப்பா நிலைத்து நிற்கிற நீதிமான்களாய் உம்முடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிற நீதிமான்களாய் எங்களை மாற்ற வேண்டுமாய் ஜபிக்கிறோம் சுவாமி விசுவாசத்தினால நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோமே அந்த விசுவாசத்தை நாங்கள் எப்பொழுது உறுதியாய் பற்றி கொண்டு தேவனுடைய அன்பில் நிலைத்து நிற்க தேவனுடைய சமாதானத்துல நாங்கள் நிலைத்து நிற்க எங்களுக்குள்ளப்பா பரிசுத்தாவியை ஊற்ற வேண்டுமாய் ஜபிக்கிறோம் உங்களுடைய திருக்கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஒவ்வொருவரையும் நீதிமான்களாய் மாற்றும் உங்களுடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட அனுபவத்துல நின்று விடாமல் தொடர்ந்து விசுவாச வாழ்க்கையில ஜெயத்தோடு ஓட நீதிமான்களாய் வாழ இந்த தேவநாயக்கத்துல ஒவ்வொரு ஒரு கிருபை அருள்வீராக இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமென்